இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கான திருக்குறள் குறள் 400, பால் அறத்துப்பால், அதிகாரம் கல்வி, ஆங்கிலத்தில் லேர்னிங். இது வரைக்கும் நம்ம சேனல்ல 399 திருக்குறள், திருக்குறள் அறிவோம் அப்படின்ற பிளேலிஸ்ட் இருக்கு, போய் பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கான திருக்குறள் குறள் 400, எல்லாருக்கும் தெரிஞ்ச பிடித்த திருக்குறள். கேடில் விழுச்செல்வம், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. அதாவது இந்த உலகத்துல மிக சிறந்த செல்வம் அப்படின்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்விதான் இந்த உலகத்துல. அப்படி பார்க்கும்போது மற்ற செல்வங்கள், பொருட்செல்வம் அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சிறந்தது கிடையாது. செல்வத்திலும் செல்வம் செவிச்செல்வம் மாதிரி செல்வத்திலே பெரிய செல்வம் கல்வி செல்வம் தான். English translation: Learning is excellence of wealth that none destroy, to man naught else afford a realty of joy. அதாவது லேர்னிங், இந்த கல்வி கற்றல் அப்படின்றது தான் உண்மையான செல்வம், வெல்த். அது யாராலையுமே அழிக்க முடியாது. ஏன்னா பொருள், பதவி எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து பறிச்சிருவாங்க, இல்லை எடுத்துக்குவாங்க. ஆனால் கல்வி அப்படின்னு ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருந்து யாரும் எடுக்க முடியாது. அதுதான் உண்மையான ஒரு மனமார்ந்த ஒரு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டிய விஷயம் மனிதனுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா புரிஞ்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஸ்மார்ட்டி Swarna சேனலுக்கு. ஓகே, இது மாதிரி திருக்குறள் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணலாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.